ओ प्यारे ब्रह्मा बाबा कितने निरहंकारी, ओ प्यारे ब्रह्मा बाबा कितने निरहंकारी, कितनों का भाग्य जगाया त्याग तप ने तुम्हारी, कितनों का भाग्य जगा।
ஓம் சாந்தி. ஜனவரி 18க்கான பிரம்ம பாபாவின் 18 காலடிகள் என்ற தலைப்பில் 8வது தலைப்பை பார்ப்போம். கம்பீரம் மற்றும் ரமணீகரத் தன்மையின் சமநிலை. எப்படி பிரம்மா பாபாவின் தோற்றத்தில் சதா கம்பீரத்தன்மையின் அடையாளம் மற்றும் புன்சிரிப்பை பார்த்தோம். கம்பீரத்தன்மை என்றால் உள்நோக்கு முகம், உள்முகநோக்கு. அதன் அடையாளம் சதா கடலின் ஆழத்தில் தன் நிலை மறந்திருப்பது. அவ்வப்போது மனன சிந்தனை, ஞான சிந்தனை செய்பவரின் முகம் மற்றும் அவ்வப்போது ரமணிகரமான, அதாவது புன்சிரித்த முகம் ஆக இரண்டு லட்சணங்களும் முகத்தில் பார்த்தோம். அதுபோல் உங்கள் முகமும் கூட பிரம்மா பாபாவின் காப்பி நகல் சொரூபமாக இருக்க வேண்டும். முகத்தோற்றம் மற்றும் குணங்களால் பிரம்ம பாபா காணப்படட்டும். அதுபோல் பிரம்மா பாபாவின் போட்டோ காப்பி ஆகுங்கள். ஓம் சாந்தி.